Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். இதோ, சத்தியம் என்பது உண்மை. உண்மை என்பது எப்பொழுதும் மாறாமல் இருக்கிறதே உண்மையாயிருக்கிறது. இந்த பொய் மாறக்கூடியது, எப்பொழுதும் மாறவும் மறையக்கூடியது. அப்போ அந்த சத்தியமாய் என்பது உண்மையாய், அப்போ வேதம் என்பது உண்மையுள்ளது. அது என்றும் வேதத்துள்ள வார்த்தைகள் ஒன்றும் மாறாது, மறையாது, அது இருக்கிறபடி அப்படியே நடக்கும். அப்போ கர்த்தர் சொல்றாரு, நீங்க சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். அந்த வார்த்தை உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கும். அது வார்த்தை உனக்கு வியாதியிலிருந்து விடுதலையாக்கும். அது உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். அது உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும் என்று கர்த்தர் சொல்றார். இந்த வார்த்தை எங்கிருந்து வந்தது? அந்த வார்த்தை ஆதியிலே வார்த்தை இருந்து, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் தேவனிடத்தில் இருந்து வந்தது. அப்போ தேவனிடத்தில் இருந்து வந்த வார்த்தை, அப்போ அந்த வார்த்தை பிணியாளிகளை ரட்சிக்கும், அது உனக்கு சமாதானத்தை கொடுக்கும். அப்போ கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அந்த வார்த்தையின்படி நம்ம வாழ் வேதத்தின்படி வாழ்ந்து சாட்சியோடு கூட வாழ்கிறவர்களை அவர் விடுதலையாக்குவார், சுகத்தை கொடுப்பார். ஏதோ ஒரு கட்டிலிருந்தும் ஏதோ ஒரு அழுத்தத்தில் இருக்கிற உங்களை, யாரோட பிடியில் இருக்கிற உங்களை விடுதலையாக்கி கர்த்தர் சுதந்திரத்தோடு கூட ஆராதிக்கவும் சுதந்திரத்தோடு கூட செயல்படவும் இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போனது. கர்த்தர் எடுத்து உன்னை பயன்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.